திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் தொடர்ந்து வட மாநிலங்களில் இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற பேரழிவுகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த ஜூலை 31ஆம் தேதியிலே மேக வெடிப்பினாலே இமாச்சல் பிரதேசத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாதிப்பானது தொடர்ந்து தற்போது வரையிலும் மீட்பு பணிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இன்னொரு பக்கம் இயற்கை சீதோஷ் நிலை இன்னமுமே சரியாக்கப்படாத ஒரு சூழலில் இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி மேக வெடிப்பு நிமித்தமாக இமாச்சல் பிரதேசத்தில் ஏற்பட்ட கனமழை, தொடர் மழையினாலே சுமார் 3 மாவட்டங்கள் அதிகப்படியான பாதிப்பை சந்தித்ததிலே சுமார் 4 பேர் உயிரிழந்த சூழ்நிலையிலே 30 பேர் காணப்படாமல் போன சூழ்நிலையிலே தற்போது அந்த உயிரிழப்பு 28ஆக உயர்ந்திருக்கிறது என்றும் தற்போது வரையிலும் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பகுதியிலே தொடர்ந்து அதிகப்படியான கனமழை பெய்து வருகிறபடியினாலே மீட்பு பணிகளும் தாமதித்து வருகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த இமாச்சல் பிரதேசத்திலே குறிப்பாக சிம்லாவில் உள்ள டோகா பகுதியிலே அதிகப்படியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி குறிப்பு தெரிவிக்கிறது. இதற்காக நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த ஒரு செய்தியை நான் வாசிக்கிறேன். கடந்த ஜூலை 31ஆம் தேதி மேகவெடிப்பு ஏற்பட்டு பெருமழை கொட்டி தீர்த்ததால் 3 மாவட்டங்கள் கடும் பாதிப்பை சந்தித்தன. 30 பேர் மாயமானதாக கூறப்பட்டதை தொடர்ந்து 6 பேர் பலியானதாக தெரிய வந்தது. இந்த நிலையில் சிம்லாவின் டோக்கரி பகுதியில் 4 பேரின் உடல்களும் நோக்லியில் ஒரு உடலும் கண்டெடுக்கப்பட்டன. இதன் மூலம் பலி எண்ணிக்கை 28ஆக உயர்ந்துள்ளது. இதற்கிடையில் குல்லு மாவட்டத்தின் சமேஜ் என்னும் கிராமத்தில் 20 பேர் மாயமாகினர். அதனால் அவர்களின் நிலை என்னவென்று தெரியவில்லை. ராம்பூர் மாவட்டத்தில் மட்டும் 14 பேர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சூழ்நிலை மாறும்படியாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு மக்கள் சரியானபடி மீட்டெடுக்கப்படவும், வரும் நாட்களில் அந்த கால சீதோஷங்களை கர்த்தர் சாதகமாக்கி கொடுக்க, தொடர்ந்து அழிவுகள் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாக்க ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஏற்கனவே தகப்பனே அப்பா, வயநாடு பகுதியிலே கேரளாவிலே அதிகப்படியான ஒரு உயிரிழப்பை சந்தித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே கடந்த நாட்களிலே ஏற்பட்ட நிலச்சரிவினாலே சுமார் 500க்கும் அதிகமான பேர் இதுவரையிலும் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற சூழ்நிலையிலே தற்போது வரையிலும் அந்த மீட்பு பணிகள் முடியாதிருக்கிற நிலையிலே இந்த இமாச்சல் பிரதேசத்திலும் அதிகப்படியான மேக வெடிப்பினால் உண்டான மழையினாலே ஆண்டவரே தொடர்ந்து ஆண்டவரே அங்கேயும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு, உயிரிழப்பை நாங்கள் பார்க்க முடிகிறது. இதுவரையிலும் 28 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் 30க்கும் அதிகமான பேர் ஆண்டவரே மாயமாகி போயிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஆண்டவரே தொடர்ந்து அங்கே மீட்பு பணிகளும் தாமதித்து கொண்டிருக்கிறதப்பா. நீங்க மனம் இறங்கி இந்த கால சீதோஷ் நிலையை மாற்றி கொடுத்து ஆண்டவரே இந்த பகுதியிலே அழிவுகள் நேரிடாதபடி உம் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களாகிய நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த அழிவுகளிலிருந்து ஆண்டவரே எங்களுடைய தேசம் மீட்கப்பட, எங்களுடைய தேசத்தின் வட மாநிலங்கள் மீட்கப்பட, குறிப்பாக இந்த இமாச்சல் பிரதேசம் பாதுகாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.